வணக்கங்க. நம்ம kootukudumbam samayalஇல் வந்து நீ கத்தரிக்காய் மசாலா கறி தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. சீரகம், மிளகு, மல்லி, வரமிளகாயி, பட்டை கிராம்பும் போட்டிருக்கிறேன். எல்லாம் போட்டு வறுத்துக்கலாம். நல்லா வறுத்துருச்சு பாருங்கள். இது வந்து நாம் வந்து பொடி பண்ணி எடுத்துக்கலாம். நல்லெண்ணெய் வந்து ஊற்றிக்கலாம். கடலெண்ணெய் வந்து கொஞ்சம் ஊற்றிக்கலாம். கடுகு போட்டுக்கலாங்க. சின்ன வெங்காயம் போட்டுக்கலாங்க. வரமிளகாய், கருவேப்பிலை தழை வந்து போட்டுக்கலாங்க. வெங்காயம் வந்து நல்லா வணங்கிடுச்சு. தக்காளி பழம் போட்டுக்கலாங்க. இந்த கத்திரிக்காய் மசாலா கறி தேவையான உப்பு, மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து கொஞ்சம் போட்டுக்கலாங்க. கத்திரிக்காய் பாருங்கள், இந்த மாதிரி வந்து நான் அரிஞ்சு தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுருக்கிறேன். இதையும் வந்து போட்டுக்கலாம். போட்டு நல்லா எண்ணெயிலே வந்து வணக்கிக்கலாம். கத்திரிக்காயில் வந்து தண்ணியெல்லாம் ஊற்றலைங்க. அதே வந்து நல்லா எண்ணெயில் வணங்கிட்டு இருக்கு பாருங்கள். இப்போ நம்ம வறுத்தரைச்சி அந்த மசாலா வந்து போட்டுக்கலாம். சீரகம், மிளகு, மல்லியெல்லாம் வறுத்து அரைச்சி எல்லாம் இது வந்து போட்டுக்கலாம். அரைச்ச தேங்காய் வந்து கொஞ்சம் ஊற்றிக்கலாம். தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாங்க. தட்டை போட்டு மூடி வைக்கலாங்க ஒரு 10 நிமிஷம். தட்டத்தை எடுத்து பார்த்துக்கலாங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். கத்திரிக்காய் மசாலா கறி வந்து ரெடி ஆயிடுச்சு. தலை போட்டுக்கலாம். எல்லோரும் வாங்க சாப்பிட்லாம் வாங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றிங்க.